நாக் அவுட் ஆகும் மும்பை ஆர்சிபி இந்திய அணிக்குத்தான் நல்லது. வேண்டுமென்றே விளையாடும் ரோஹித் கோலி. ipl தொடர் தற்பொழுது விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியிருக்கின்றது. பெரும்பான்மையான அணிகள் பத்து போட்டிகள் விளையாடிவிட்டது. இன்னும் சில லீக் ஆட்டம்தான் எஞ்சியிருக்கின்றது. இதில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தவிர இன்னும் யாரும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறவில்லை. ராஜஸ்தான் அணியை தொடர்ந்து தோல்விகளை தழுவினால் கூட புள்ளி பட்டியலில் நான்காவது இடத்தை பிடிக்க வாய்ப்பு இருக்கின்றது. இந்த நிலையில் ipl தொடரில் ஆர்சிபி அணி தற்பொழுது பத்தாவது இடத்தில் இருக்கின்றது. ஐந்து முறை சாம்பியனான மும்பை இந்தியன்ஸ் அணி ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. இதனால் இரு அணிகளுமே பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல மற்ற அணிகளின் தயவு முக்கியம். ஒருவேளை இரு அணிகளும் ipl தொடரிலிருந்து வெளியேறினால் அது இந்திய cricket அணிக்குத்தான் நல்லது என்பது உங்களுக்கு தெரியுமா? ipl லீக் சுற்று மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முடிவடைகின்றது. பிளே ஆஃப் சுற்று இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்குகின்றது. இந்த நிலையில் டி டுவெண்டி உலகக்கோப்பை cricket தொடர் ஜூன் ஒன்றாம் தேதி தொடங்குகின்றது. இந்த தொடருக்கான இந்திய அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது ஆர்சிபி மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறவில்லை என்றால் இந்த இரு அணிகளிடமிருந்து டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு இடம்பெற்றுள்ள வீரர்கள் குறைந்தது நான்கைந்து நாட்கள் ஓய்வு எடுத்துக்கொண்ட பின்னர் அமெரிக்காவுக்கு செல்ல நேரம் இருக்கும். இதுவே பிளே ஆஃப் சுற்றில் தகுதி பெற்று இறுதிப் போட்டி வரை சென்றால் இந்த அணிகளால் மே இருபத்தி ஏழாம் தேதி இங்கிருந்து நேரடியாக அமெரிக்காவுக்கு செல்லும் வகையில் சூழல் ஏற்படும். அதாவது எந்த ஓய்வுமின்றி வெறும் நான்கு நாட்கள் இடைவெளியில் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் விளையாட வேண்டியது வரும். இதனால் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாமல் மும்பை ஆர்சிபி இருப்பது இந்திய அணிக்கு நல்லது என்று cricket வல்லுநர்கள் கருதுகின்றனர். ஏனென்றால் இந்திய டி டுவெண்டி அணியின் நம்பிக்கை நட்சத்திரங்களான விராட் கோலி, ரோஹித் சர்மா, பும்ரா, சிராஜ், ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ் போன்ற முக்கிய வீரர்கள் இரு அணிகளில்தான் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு வாரம் ஓய்வு கிடைப்பது இந்திய அணிக்கு நல்லது. இதனால் இந்திய வீரர்கள் முன்பே அமெரிக்காவுக்கு சென்று அங்கு பயிற்சி செய்ய நேரம் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர்தான் தோனியின் மூத்த cricket ரசிகர். நூற்றி மூன்று வயது csk ரசிகருக்கு தோனி தந்த பரிசு. ipl cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி தன்னுடைய கடைசி சீசனில் விளையாடி வருகிறார். தோனிக்கு ஆறிலிருந்து அறுபது வயது வரை ரசிகர்கள் பட்டாளம் இருக்கிறார்கள் என்று தெரியும். ஆனால் தோனிக்கு நூற்றி மூன்று வயதில் ஒரு ரசிகர் இருக்கிறார் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகின்றதா? நூற்றி மூன்று வயது என்றால் அவர் கிட்டத்தட்ட எத்தனை cricket வீரர்களை பார்த்திருப்பார்? டான் பிராட்மேன் தொடங்கி சச்சின் டெண்டுல்கர் வரை பல cricket வீரர்களை பார்த்த ஒருவர் தற்பொழுது தோனியின் ரசிகராக இருக்கிறார். சென்னையைச் சேர்ந்த இந்த நூற்றி மூன்று வயது ரசிகரின் பெயர் ராமதாஸ். அவருக்கு cricket என்றால் அவ்வளவு பிடிக்குமாம். தன்னுடைய இந்த வயதிலும் கூட சிஎஸ்கேவின் தீவிர ரசிகராக இருக்கிறார். மணி ஏழு முப்பது. ஆனால் csk விளையாடுகின்றது என்று தெரிந்தால் டிவி முன் தன்னுடைய கண்ணாடியை போட்டுக்கொண்டு அமர்ந்து தோனி வருகைக்காக காத்து கொண்டிருப்பாராம். அறுபது எழுபது வயதை தாண்டினாலே நடக்கவும் பார்க்கவும் கஷ்டப்பட்டு வரும் இந்த காலத்தில் நூற்றி மூன்று வயதில் தோனிக்கு ராமதாஸ் சப்போர்ட் செய்து வருகிறார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள ராமதாஸ், தமக்கு நூற்றி மூன்று வயது ஆகின்றது, நான் வயதானவர் கிடையாது, நான் ஒரு சீனியர் யூத் என்று காமெடியாக பதிலளித்திருக்கிறார். மேலும் cricket தமக்கு மிகவும் பிடிக்கும் என்று, cricket பார்ப்பது மட்டும்தான் தன்னுடைய பொழுதுபோக்கு என்றும் அவர் கூறியிருக்கிறார். ராமதாஸ் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ராணுவத்தில் பணியாற்றியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரிட்டன் மக்களுடன் பழகி cricket டையும் கற்றுக்கொண்டிருக்கிறார். மேலும் திருச்சியில் வசித்த போது உள்ளூர் cricket டுக்கும் ராமதாஸ் ஆடியிருக்கிறார். இந்த நிலையில் தன்னுடைய ரசிகர் பற்றி தெரிந்து கொண்ட தோனி ஆச்சரியமடைந்து அவருக்கு ஒரு கிஃப்ட் அளித்திருக்கிறார். சிஎஸ்கே அணியின் ஜெர்சியில் உங்களுடைய ஆதரவுக்கு மிகவும் நன்றி தாத்தா என்று தோனி குறிப்பிட்டு கையெழுத்திட்டிருக்கிறார். தோனிக்கு நூற்றி மூன்று வயதில் ஒரு ரசிகர் இருக்கிறார் என தெரிந்தவுடன் அதனை சிஎஸ்கே ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர்.